ஸ்லாம் வலைக்கம் இது வந்துட்டு இங்கே உள்ள ஒரு சகோதரிய கேள்வி திருமணம் அப்படின்றது எளிமையான முறையில் நடப்ப நடத்தப்பட திருமணங்கள் தான் போகணுன்றீங்க அப்புறம் வந்து வரதட்சணை திருமணங்களுக்கு எதுக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க கேள்வி வரதட்சணை வாங்கி நடத்தப்படுற திருமணங்களுக்கு ஏன் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம ஏன் அதை போகக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா மார்க்கம் நமக்கு அப்படிப்பட்ட வழிகாட்டலை வழங்குகிறது பொதுவாகவே மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு சபையில் மார்க்கத்திற்கு புறம்பான செயல் நடக்குமே ஆனால் அந்த சபையில் உள்ள அனைவரின் ஆதரவோடு மார்க்கத்துக்கு புறம்பான ஒரு காரியம் நடந்தால் நாமும் அதில் ஒரு நபரை பங்கெடுக்க கூடாது அந்த சபையை நாம் புறக்கணிக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது குரான் அதை நமக்கு சொல்லித் தருகிறது இறைவனின் வசனங்கள் மறுக்கப்படுவதையோ கேலி செய்யப்படுவதையோ நீங்கள் செவியுற்றால் அல்லாவுடைய வசனத்தை கேட்கவே இல்லை கேலி செய்கிறாங்க அல்லாவின் வசனத்தை மறுக்கிறாங்க அப்படி ஒரு சபையை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா ஃபலா தகுமாகும் அவர்களோடு நீங்கள் பங்கெடுக்காதீங்க அவங்களோடு உட்காராதீங்க உட்கார்ந்தீங்கன்னா இன்னக்கும் இதம் சொல்லுகும் நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான் அப்படின்னு நல்லா மோமின்களுக்கு அறிவுறுத்துகிறாங்க அப்போ குரான் வசனங்கள் புறக்கணிக்கப்பட்டு ஒரு சபை பங்கு நடக்குமையான அந்த சபையை போய் பங்கெடுக்க கூடாது பங்கெடுத்து அந்த தீமைக்கு நம்ம துணை போனவர்களா ஆயிரும் இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய கான்செப்ட் இப்போ வரலட்சணை வாங்கி ஒரு திருமணம் நடக்குதுன்னு சொன்னா இது மார்க்கத்தில் உட்பட்ட கருத்தா மார்க்கத்துக்கு புறம்பான ஒரு நிகழ்ச்சியா அந்த திருமண சபையே மார்க்கத்துக்கு உட்பட்ட சபையா மார்க்கத்தினுடைய விதிமுறைகளை மீறிய ஒரு சபையான்னு பார்த்தா மார்க்கத்தின் விதிமுறைகளை மீறிய ஒரு சபை அல்லாவுடைய குடான வசனத்தை மதிக்காத ஒரு சபை ஏன் அல்ல நமக்கு திருமணத்தை ஒட்டி சொல்லும் பொழுது ஆணு தான் பெண்ணுக்கு மகர் கொடுக்கணுமே ஒழிய பெண்ணிடமிருந்து எதையும் வரதட்சணையாக பெறக்கூடாது கொடுக்கணும்னு நல்லா சொல்லிட்டான் கொடுக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் இவர் எப்படி எடுப்பார் கேட்டால் என்ன சொல்லுவாங்க நல்லா கொடுக்கணும்னு சொன்னால் நான் தான் ஐநூற்றி ஒன்று கொடுத்துட்டேன்ல ஆயிரத்தி ஒன்று மகர் கொடுத்துட்டேன் அல்லது இப்போ உள்ள காலத்துக்கு ஏற்ப பத்தாயிரம் ரூபாய் மகர் கொடுத்துட்டேன் அவங்க இருந்து ஒரு லட்ச ரூபா எனக்கு தடை இருக்கா வாங்கக்கூடாதுன்னு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க கொடுக்கணும்னு சொன்னாலே அதனுடைய நீ கொடுனாலே அதனுடைய பொருள் என்ன அவன் எதையும் வாங்காதன்னு தான் அர்த்தம் அந்த பெண்ணிடம் இருந்து எதையும் நீ பெறாதே யாசிப்பவருக்கு நீ வழங்கு அப்படின்னு இருக்கு யாசிப்பவருக்கு வழங்குன்னு சொன்னால் அதனுடைய பொருள் என்ன அம்ம சாயில் ஃபலா தன்கர் யாசிப்பவனை விரட்டாத அவன் கேட்குறான் அவனுக்கு எதாவது முடிஞ்சால் கூடு அப்படின்னு இருக்கு இவர் பத்து ரூபாய் கொடுத்து அதில் நூறுரூவா எடுப்பார் பத்து ரூபா போட்டார் அதில் பார்த்தார் ஐம்பது ரூபா இருக்குது ஆ ஐம்பது ரூபா எடுத்துக்கோன்னு எடுத்துக்கிட்டாரு கேட்ட ஏன்பா அவன் தட்டிலேருந்து எடுத்த குடுன்னு இருக்குது அவன் இருந்து எதையும் எடுக்காதுன்னு இருக்கா எடுக்காதுன்னு இல்லை அதனால நான் தட்டிலேருந்து ஐம்பது ரூபாய் எடுத்து விட்டேன் இது அநியாயம் தானே பத்து ரூபாய் கொடுத்து விட்டு ஐம்பது ரூபாய் எடுத்தால் அது அநியாயம் அது மாதிரி தான் மகர்னு பேருக்குன்னு கொடுக்குறாரு பெண்ணிடம் இருந்து நகையாக தொகையாக வரதட்சணையை வாங்குகிறார் கேட்டால் வரதட்சணை வாங்குறது என்ன தப்பா அப்படின்னு கேட்டாருன்னா தப்பு தான் அது நீந்தான் கொடுக்கணும் பெண்ணிடம் இருந்து எதையும் வாங்க வாங்குனா அநியாயம் வரதட்சணையை வாங்குவது அநியாயம் அந்த அநியாயத்திற்கு நாம் துணை போய் கூடாது இந்த காலகட்டத்தில் அந்த அநியாயத்தை எப்படி பண்ணுறாங்க கௌரவமாக பண்ணுறாங்க வரதட்சணை இப்போ யாருமே கேட்குறது இல்லை ஒரு காலம் இருந்துச்சு வரதட்சணை இன்னும் தொகை சொல்லி அறிவிப்பு பண்ணி நடத்தக்கூடிய திருமணங்களையே அப்படி நடத்துவாங்க இப்போ உள்ள காலத்துல என்ன வரதட்சணையை வந்து சொல்றதுலாம் இல்லை கல்யாணத்துக்கு முன்னாலே இவ்வளவு போய் மறைமுகமாக போய் பேசிட்டு வந்துடுவாங்க மாப்பிள்ளை வீட்டில இருந்து ஒரு நாலஞ்சு உறுப்பு கிளம்பு போய் உட்காந்து மூத்த மருமக நாற்பது நகை போட்டு வந்தாங்க ஒரு தகவலுக்கு சொல்றோம் அப்படிங்குவாங்க அந்த தகவல் எதுக்கு அங்கே சொல்றியே ரெண்டாவது மருமக இருபத்தஞ்சி சவரன் நகை போட்டு வந்தாங்க ஒரு தகவலுக்கு சொல்கிறோம் இந்த இந்த தகவல் அங்கே அப்படின்னா இது இது தகவலா இது தகவல் கிடையாது என்ன நீ எவ்வளோ போடுவேன்னு அர்த்தம் நேரடியாக பேசாமல் மறைமுகமாக பேசுறாங்க அவங்க இவ்வளோ நகை போட்டு வந்தாங்க அவங்க மூத்த பையனுக்கு அவங்க பொண்ணு வீட்டில் பைக் வாங்கி கொடுத்தாங்க அவனுக்கு கால் இல்லையா அவனுக்கு நடந்து போக வேண்டியது பைக்கில் நடந்து போ இல்லை சைக்கிளில் போ உனக்கு சொந்த காசு இருந்தால் சொந்த காசுல பைக் வாங்கி அவன் மருமகனுக்கு வாங்கி கொடுத்தாக நீ அப்படின்னா என்ன நீங்க என்ன வாங்கி கொடுப்பீங்க அப்படிதான் அர்த்தம் அப்போ மறைமுகமாக கூட வாங்கக்கூடாது அது அநியாயம் அப்ப அந்த அநியாயம் நடக்கும் பொழுது அந்த அநியாயத்தை ஒட்டி நடைபெறுகிற அந்த திருமணத்துல நம்ம போய் பங்கெடுத்தோம்னா இந்த வரதட்சணை நம்ம சரிகண்டவர்கள் ஆயிடும் அல்ல சொன்ன மார்க்கத்துக்கு முரணா ஒரு சபை இருக்குது அதுல பங்கெடுக்காதீங்க உட்காந்தா நீ அதுல ஒரு ஆழத்தை நான் உன்னை கணக்கில் எடுப்பேன்ட்டான்